ஒரு ஏழை வீடு. அந்த வீட்டுல வயசான சுப்பையாவும் ரங்கம்மாவும் இருந்தாங்க. அவங்களுக்கு இருந்தது தன்னுடைய ஒரே ஒரு மகன் மட்டும்தான். அவருக்கும் திருமணம் ஆயிடுச்சு. அவருக்கும் பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு இருக்காங்க. இப்படி இருக்கிற ஒரு நிலைமையில சுப்பையாவுக்கு சரியான மூட்டு வலி. அவர் விவசாய கூலி தான். எங்கெல்லாம் வேலை கிடைக்குதோ அங்கெல்லாம் போய் கூலி வேலை செய்யறவரு. இப்போ அதே வேலையை தான் தன்னுடைய பையனும் செஞ்சுட்டு இருக்காரு. ரங்கம்மாளுக்கு வயசானதுனால சின்ன சின்ன வேலையை மட்டும் தான், வீட்டு வேலையை மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. பெருசா வெளியில போய் எந்த வேலையும் செய்யறது இல்ல. போக போக சுப்பையாவனால தனியா நடக்க முடியல. பயங்கரமான மூட்டு வலி காரணமா அவர் வீட்டுல இருக்க ஆரம்பிச்சாரு. வேலுவும் வறுமை கோட்டுக்கு கீழே தான் வாழ்றாரு. ஆனா அவங்க எல்லாரும் ஒரே வீட்டுலதான் இருந்தாங்க. ராத்திரி உணவு சாப்பிடும் போது எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு அரை வயிறோட தான் சாப்பிட்டு எல்லாம் படுத்தாங்க. அப்போ வேலுடைய மனைவி வேலு கிட்ட, என்னங்க முன்னாடியாச்சும் ரெண்டு வருமானம் இருந்துச்சு, இப்போ மாமா வீட்லயே இருக்க ஆரம்பிச்சுட்டாரு, இப்ப அவங்க ரெண்டு பேருக்கு சேர்த்து சமைக்கிறோம், ஆனா அதுக்கான வருமானம் இல்லாம போயிடுச்சு, இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், போக போக நம்மளுடைய வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு தெரியல, வர வர நம்ம பசங்களுக்கு சாப்பாடு இல்லாம போகுது, அடிக்கடி மாமா வேற மூட்டு வலிக்குதுன்னு சொல்லி இருக்கிற பணத்துல தைலமும் எண்ணெயும் வாங்கி தேய்ச்சிட்டு இருக்காரு, அவர்கிட்ட சொல்லவும் முடியல, அரிசிக்கே இங்க பணம் இல்லைன்னு சொல்லி அவருடைய வழி அவருக்கு. இப்படியெல்லாம் அவங்க வருத்தப்பட்டு பேசும்போது வேலு ஒரு பக்கம், எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, என்னதான் இருந்தாலும் என்னோட அப்பா அம்மாவாச்சே, இப்படியெல்லாம் அவங்க ராத்திரி நேரத்துல பேசிட்டு இருந்தாங்க. இத சுப்பையா ஒரு பக்கம் ஜன்னல் ஓரமாக கேட்டுட்டாரு. இத கேட்டதுமே நம்ம பிள்ளைக்கு நம்ம எவ்வளவு பெரிய பாரமா இருக்கும், தான் பிள்ளை தனக்காக இப்படியெல்லாம் கஷ்டப்படுறானேன்னு நினைச்சு அவருக்கு இதயமே நின்னு போன மாதிரி உணர்ந்தாரு. தான் பையனுடைய வாழ்க்கை எங்கனால நிம்மதி இல்லாம போச்சுன்னா நாங்க எதுக்கு வாழ்ந்துகிட்டு, இப்படி அவர் மன துயரத்துல தன்னோட மனைவியை ராத்திரியோட ராத்திரியா கூட்டிட்டு வீட்டுல இருந்து புறப்பட்டுட்டாரு. போகும்போது அவங்களுடைய ஒரே ஒரு துணி மூட்டையோட போயிட்டாரு. மறுநாள் காலையில சுப்பையாவை காணோம். அவருடைய மகன் வேலு தெரு தெருவாக தேடினார். அக்கம் பக்கம்னு எல்லா இடத்துலயும் விசாரிக்க ஆரம்பிச்சாரு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் நடக்க முடியாம நடந்து ஒரு பாலடைஞ்ச கோயிலுக்கு போய் அங்க தங்க ஆரம்பிச்சாங்க. அடிக்கடி அவங்க யாசகம் கேட்டு அது மூலமா கிடைக்கிற காசை வச்சு ஒரு நேர கஞ்சியாவது குடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படியே கொஞ்ச நாளாக அவர் பையன் தேடி கடைசியா அவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல கையேந்தி நிக்கிறத பார்த்ததுமே அவர் மனசு உடைஞ்சு அங்கேயே கதறி அழுக ஆரம்பிச்சாரு. தன்னோட அப்பா கிட்ட வந்து, என்னப்பா இது, நாங்க பேசுனதை அன்னைக்கு நீங்க கேட்டீங்களா? நீங்க கேட்டிருக்க கூடாதுப்பா. உங்க பையன் நான் எதுக்கு உசுரோட இருக்கேன்? நான் என்ன செஞ்சாவது உங்களை நல்லா பாத்துக்க மாட்டேனா? நீங்க எனக்கு பாரம் இல்ல, என்னோட பாக்கியம். யாருக்கெல்லாம் இப்படி ஒரு பாக்கியம் கிடைக்க போகுது? அப்பா அம்மா இத்தனை வருஷம் கூட இருக்கிற பாக்கியம். நீங்க என் கூடவே இருங்க, எனக்கு அதுதான் மிகப்பெரிய பலமே. நீங்க இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு என்னப்பா? என்னால நீங்க இல்லாம இருக்க முடியாது. நீங்க இல்லாம தான் உங்க பையன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கான்ப்பா. சோறு கூட நிம்மதியா இறங்க மாட்டேங்குதுன்னு சொல்லி அவர் கதறி கதறி அழுதாரு. இத பார்த்ததுமே சுப்பையா தன்னோட மகனை இறுக்கி கட்டி அணைச்சு, நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சுதான்டா நாங்க வெளியிலேயே வந்தோம். நீ கஷ்டப்படுறத பாக்குறதுக்கு நாங்க எதுக்குடா உயிரோட இருக்கணும்? நீ சந்தோஷமா இருக்கணும், அது மட்டும் தான் எங்களுக்கு தேவை. அதுக்காக நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம்னு சொல்லி அவரும் கண் கலங்கி சொன்னாரு. அப்பா, நீங்க இல்லாத வாழ்க்கை எனக்கு என்னப்பா வாழ்க்கை? நம்ம எல்லாம் சேர்ந்து இருந்தாலும் வறுமையில இருந்தாலுமே சந்தோஷமா தானப்பா இருந்தோம். அந்த வாழ்க்கை தான்ப்பா எனக்கு வேணும்னு சொல்லி அவன் தன்னோட அப்பாவையும் அம்மாவையும் கையோட கூட்டிட்டு போனான். தான் இருக்கும்போது இருந்த கஷ்டத்தை விட இல்லாத போதுதான் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டான்னு நினைச்ச அந்த அப்பா தன்னுடைய மனைவியையும் அழைச்சிக்கிட்டு நடக்க முடியாட்டியும் பரவாயில்லைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து அவங்களுடைய வீட்டிற்கு போனாரு. அன்னைக்கிருந்து வறுமையும் இருக்கு, ஆனாலும் அவங்க பிரியாம தன்னோட இருக்காங்கன்ற சந்தோஷம் அளவுக்கு அதிகமா இருந்துச்சு. அவர்களை பிரியாமல் கடைசி வரைக்கும் தன்னோடய வச்சிருந்தான். அந்த ஒரு வார பிரிவு தந்த ஆழமான வலி சுப்பையாவின் முகத்தில் கடைசி வரையும் மாறவில்லை. இந்த மாதிரி கதைகள் கேட்க my mini story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு கதையோட இன்னொரு நாள் வரேன்.